போன பாகத்தில் வந்து நம்ம இது சொல்லியிருந்தோம். ஜோதிடம் பேசும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன பாகத்தில் வந்து நம்ம கும்பராசிக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னீங்கன்னா, இவங்க வந்து ரெண்டாம் இடத்த அதிபதி வந்து குரு வக்கரமாகக்கூடாதுங்கிற இடத்துல நிறுத்தணும். இந்த வக்கரமாகக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு தடவை வாழ்க்கையில் பின்னடைவை சந்தித்து மறுபடி முன்னேறுகிற ஒரு காலகட்டத்தில் இருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த குரு வக்கரமாகும்போது எல்லாருக்குமே தர்றதை விட இதில் 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் இந்த ராசிக்கு வர்றார். சந்திரன் இங்கே பயணிக்கும் போது அது 11ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் வருவார். லக்னத்தை பொறுத்து திசா உத்திகள் பொறுத்து கொஞ்சமே மாற்றம் கிடைக்கலாம். கோச்சாரத்தை பற்றி பார்த்தீங்கன்னா கோச்சாரம் ரொம்ப ஒரு 10% தான் இவங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு இவங்களுக்குன்னு இல்லை, யாருக்காக இருந்தாலும் வேலை செய்கிறது 10%லேருந்து 20%. இதில் சனி பகவான் நகரக்கூடிய விஷயங்கள் மட்டும் அவருக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாகவே மாறிட்டுருக்கு பெரும்பாலும். இதில் நாமயோகங்களை பொறுத்து நெகட்டிவ், பெரும்பாலும் நாமயோகத்தில் நெகட்டிவாக இருந்தாலொழிய பெரிய தவறுகள் நடக்காது. நிறைய பேர்த்துக்கு வந்து நாமயோகம்னா என்னன்னு தெரியலிங்கன்னா ஜாதகத்தை போட்டு பார்த்துக்கோங்க. அதில் யோகம் அல்லது நாமயோகம் இருக்கும். அதில் வந்து நாமயோகங்கிறது சுபம், ஹர்சனம், அதே மாதிரி சோபனம் அப்படின்னெல்லாம் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இந்த நாமயோகங்களில் சூரியன் ஏழாம் இடத்ததிபதி யூஸ்வலாக வந்து இதுக்கு செய்ய ஏறையா வராது அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இந்த நாமயோகத்தில் பிறக்கிறவங்களுக்கு வந்து சூரியன் ஹெல்ப் பண்ணுவார். ஏழாம் அதிபதி அவங்கள ஓட பழகிற நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க. அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உதவி பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இவங்களுக்கு இருக்கும். அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நட்பு வட்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். பிரபலமானவங்களோட பழகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஆனால் இதுவே ராசிநாதனான இவர் வந்து சனி பகவான் கொஞ்சம் கஷ்டப்படுவார். இந்த இடத்த கடக்கும்போது 7.5 இந்த இதுகெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சூரியன் இருக்கிற இடம் பிறந்த மாதத்தை பொறுத்து சூரியன் இருக்கிற இடத்த கடக்கும்போது ஒரு பொருளாதார நெருக்கடியை கடுமையாக கொடுப்பார். அதே மாதிரி நட்பு வட்டத்தை சிரமப்படுத்துவார். இது வந்து ஒரு விதமானது. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரிகம், கண்டம், அதே மாதிரி விஷ்கம்பம் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு வந்து அது இந்த சனி பகவான் ரொம்ப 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 பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தயாராகிடுவார். யோகாதிபதியாகவே வந்துடுறார் ராசிநாதன். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துக்காரங்க இவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பாங்க. இதுவே வந்து ஹஸ்த நட்சத்திர உத்திரட்டாதி, அனுசம், பூசம் நட்சத்திரக்காரங்க எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்களோ அது மாதிரி ஹஸ்தம், ரோஹிணி, திருவோண நட்சத்திரக்காரங்க இவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுவாங்க. உடல் ரீதியான ஒரு தொந்தரவை இவங்க வந்து இந்த நாமயோகத்தில் இருக்கிறவங்க அனுபவிப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா, இது வந்து எட்டாம் இடமான அஸ்தம் வந்து 8ஆம் இடமாக வரும், நட்சத்திரத்துலேயும் இதாக இருக்கும். அந்த தொந்தரவு கொஞ்சம் ஒரு மாதிரியான மன இறுக்கத்தை, குழப்பத்தை, வலிகளை, சங்கடங்களை தரும். 6ஆம் இடத்த அதிபதி அங்கே போய் வந்து ஒரு அவயோகத்தை தரக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவங்க ஃபேமிலி லைஃப்குள்ளே, ஒரு பெண்ணாக இருந்தால் ஃபேமிலி லைஃப்குள்ளே போகும்போது கொஞ்சம் சில விஷயங்கள், சங்கடமான விஷயங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து ஃபேமிலியை எப்படியாவது ரன் பண்ணிடுவாங்க. அந்த அந்த மன தைரியத்தில் குறைஞ்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. எப்படியாவது ரன் பண்ணுறதுக்கான விஷயத்த பார்ப்பாங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள் சந்தித்தாலும் அந்த ஏமாற்றங்களை காட்டிக்காமல் குடும்ப பெருமைக்கு எந்த விதத்துலையும் வந்து இது பண்ணிடக்கூடாது, குடும்பத்தில் நம்மளை நம்பி இருக்கிறவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப எல்லா விஷயத்தையும் சகிச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பல நேரங்களில் தன்னுடைய அந்த எமோஷ்னல்ஸையெல்லாம் உள்ளுக்குள்ளேயே வச்சிட்ருப்பாங்க. ஒரு நாள் வெடிக்கும்போது பெரிய பூகம்பம் வெடித்த மாதிரி வெடிப்பாங்க. அந்த இது வந்து கும்பத்துக்கு உண்டான ஒரு குணம். அப்படி பொறுமை பொறுமை பொறுமைன்னு முடிஞ்ச வரைக்கும் தள்ளி தள்ளி போடுவாங்க. எல்லாத்தையுமே தள்ளி தள்ளி போடுவாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களால பொறுக்க முடியலன்னு தான் அதை காட்டுவாங்க. அதுவுமே வந்து ஒரு 4 நாள் தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுறது, சமுதாயத்தில் எல்லோரும் மேடு பள்ளங்களை சந்திச்சு தான் போகணுங்கிற அந்த ஞானம் வந்துடும், சகிப்புத்தன்மை வந்துடும். உழைப்பு உழைப்பு அப்படிங்கிற விஷயத்தில் கவனம், ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது கூட நான் பாடுபட்டுருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இது கவனத்தை திருப்பணும்னா நான் ஏதாவது வேலை செஞ்சுட்டு போகிறேன் சார், மைண்ட் செட்டப்பை மாற்றணும், எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்ட்டு. அதே மாதிரி தண்ணியில் இவங்க போய் நின்னாங்க அப்படின்னா கைகால் முகம் கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தண்ணிக்குள்ளே 5 நிமிஷம் 10 நிமிஷம் நின்னாங்கனாவே இவங்க மைண்ட் செட்டப் கொஞ்சம் மாறும். ஏன் அப்படின்னீங்கன்னா அது அப்படி தான். அதை அந்த செஞ்சு பாருங்கள். ஒரு வேளை நீங்கள் அப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தனிமையில் ஒரு காத்தோட்டமான இடத்துல நின்னீங்கன்னா இது வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, மனமாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த 6ஆம் அதிபதியாகவும் சந்திரன் வர்றது பல காரணங்கள், ஜோதிடத்து காரணங்கள் இதில் இருக்குது. விளக்கிட்டே போனோம் அப்படின்னா இதில் 2 மணி நேரம் கூட பத்தாது, அந்த மாதிரியானது. இனி வரக்கூடிய 3 வருஷ காலகட்டங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பான நிலைமையில் இருக்கும். இதுக்கு ராகு கேது உள்ளுக்குள்ளே வர்றதை பற்றி பயம் ஒருத்தவங்களுக்கு இருக்கும். அதுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி திதி தோஷ நிவர்த்திகள் தேவைப்படுச்சுன்னா திதி தோஷ நிவர்த்திகள் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்ல விதமாக இருக்கும். சனிக்கிழமை நாளில் வந்து பொதுவாகவே வந்து இவங்களுக்கு கொஞ்சம் பிதுர் தோஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த மகரம் கும்பம் ராசிக்காரங்களுக்கு பிதுர் தோஷம் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் பார்த்துக்கிறது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. இதில் பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம் சொல்லணும் அப்படின்னீங்கன்னா குழந்தை பிறப்பில் தடை இருக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி பெண்கள் வந்து சரியாக இந்த வீட்டிலிருந்து வெளியே போகிறவங்க அல்லது இந்த வீட்டுக்குள்ளே வர்ற புதுசாக கல்யாணமான மருமகள் கொண்டு வந்த மருமக சரியானபடி அவங்களோட ஒத்து போகாமல் இருக்கிறது, அல்லது வந்து இந்த பொதுவாக இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற குழந்தைகள் இங்கேருந்து பிறந்து வளர்ந்து இந்த வீட்டை விட்டு வெளியே வர கும்பராசிக்காரங்களோட வீட்டை விட்டு வெளியே போகிறவங்க அல்லது கும்பராசிக்குள்ளே வர்றவங்க 2 பேருமே வந்து பெண்கள் பாதிக்கப்படாமல் இருக்கிறார்கள் என்றால் இங்கே வந்து ரொம்ப பெரிய விஷயம். இந்த பூரட்டாதியில் பாதிக்கப்பட்டால் உடனுக்குடன் தீர்வு தேடிக்கிறதுக்கு கோயில்கள் இருக்கிறது.
அப்படி தீர்வுகளை தேடிக்குங்க. அதில் வந்து நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த நட்சத்திரம் எந்த இடத்துல இருக்கோ அதற்கேற்ப அந்த சாபத்திற்கான காரணம் என்னவோ அதை நிவர்த்தி பண்ணிடணும். சுக்கிரன் இங்கே இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடுமையானது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். எல்லோரும் ரெண்டாவது இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உச்சம் வீட்டை நோக்கி போகுது அப்படின்லாம் பலன் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த சந்திரனோடு கும்பராசியில் சுக்கிரன் சேருவது அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் ஒரு அதே போல் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடக்குதுன்னா இந்த நாம யோகங்கள்லாம் யோகாதிபதியின் நாம யோகங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த திசை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே நேரத்தில் சூரியனுடைய கிருத்திகை, உத்திரம் இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து பெரிய ஹெல்ப் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரங்களை தாண்டி வேறு என்ன நட்சத்திரங்கள் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னீங்கன்னா செவ்வாயோட அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்காரங்களும் சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களும் ஒரு வகையில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை சுவாதி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் ஒரு அளவுக்கு ஒத்து போகும், கருத்து ஒற்றுமை ஒரு அளவுக்கு ஒத்து போகும். அதே மாதிரி பூரட்டாதியில் இருக்கிறவங்களுக்கு வந்து நட்பு வட்டத்தில் இவங்கெல்லாம் கிடைச்சா பரவாயில்ல. யார்? புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி வந்து விசாக நட்சத்திரத்துக்காரங்களோட நட்பு வந்து ஓரளவுக்கு நல்ல கோஆப்ரேஷனாக ஒரே மாதிரி சிந்தனை இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுகெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு நட்பு வட்டத்தை விரிவடைய வைக்கும், ஹெல்ப், பொருளாதார ஹெல்ப் கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க. மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்டவங்கள் முதல் கொண்டு எந்த ஜாதி மத இன மொழி எல்லாத்தையும் தாண்டி தாழ்த்தப்பட்டவங்களிருந்து ஜாதி மதம் மாறி இருக்கிறவங்களிருந்து எல்லாரோடையும் ஒரு நட்பு வட்டம் இருக்கும், எல்லாரோடையும் கலந்த நட்பு வட்டம் இருக்கும். இவங்க அந்த கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டி உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் நேசிக்கிற அந்த மனிதநேயத்தோடு நேசிக்கிற ஒரு இது இருக்கும். சின்ன வேறுபாடு பிரித்து பார்க்குற தன்மை எல்லாமே இருந்தாலும் பெருசுபடுத்த மாட்டாங்க. அதை மற்ற கம்யூனிட்டிக்காரங்களை பற்றி பிளவுபடுத்தி பேசுகிறது அதுகெல்லாம் கூட இவங்ககிட்ட இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை, சமுதாய சகிப்புத்தன்மை, நல்லிணக்கம்னு சொல்கிற அந்த விஷயம் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி பெரிய அளவில் ஓட்டு வங்கியை சேகரிக்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிலைமையில் இந்த ராசிநாதன் இருந்து அமைப்பும் நல்ல நிலைமையில் இருக்குமானால் வணிசை கரணம் வந்து கரணநாதனாக வரும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் 7ஆம் இடத்துல. அதே மாதிரி சமுதாய அந்தஸ்தை அரசியல் ஈடுபடுறதுக்கான அமைப்பை இந்த 2 பேரும் சனி பகவானும் நல்லா இருந்து ஜாதகத்தில் சூரியனும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கும்னாவோ, செவ்வாய் இந்த இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காதும்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. செவ்வாய் 3ஆம் முயற்சி ஸ்தானத்தை அதிபதி, அவர் நல்ல முறைக்கு இருந்து அமைப்பு வந்து சரியானபடி இருந்தால் அவருடைய திசை கூட நல்ல விதமாக கொடுக்கும். இந்த இடத்துல என்ன அப்படின்னீங்கன்னா, சனி பகவான் வந்து இந்த சந்திரனுடைய சேரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியது மட்டும் கொஞ்சம் நிலைமையை சிரமப்படுத்தும். ஏன்னா அந்த திசை அணி திசையோ அல்ல சந்திர திசையோ சந்திர புத்தியோ அல்ல ஒவ்வொரு திசையிலையும் சந்திர புத்தி வரும்போதும் கொஞ்சம் அந்த கடன் வாங்குறது கொடுக்கறதுல மட்டும் ரொம்ப கவனமாக இருந்து வாங்கிக்கணும், கொடுத்துக்கணும். இல்லைன்னா பொருளாதார இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சனி திசையில் ஒரு பாதி நல்லாயிருக்கும், இன்னொரு பாதி வந்து சிரமத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் ஹாப்பில் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா செகண்ட் ஹாப்பில் வந்து நம்ம கடன் வாங்க கொடுக்க இருக்கிற விஷயங்களை ரொம்ப கவனம் எடுத்து செஞ்சுக்கிறது அப்படிங்கிற விஷயம் நல்லா இதாக இருக்கும். அதே மாதிரி ராகு கேது இங்கே இருக்கும்போது வந்து வேறு மாதிரியான ஒரு சில விஷயங்கள். கேது இங்கே இருக்கிறது பெரிய அமைப்பு, பெரிய அதாவது ஆசீர்வாதம், ஞானிகளோட தொடர்பு, அது சம்மந்தமான அமைப்புகள் இருக்கிறவங்களோட இந்து அறநிலையத்துறையோட சார்ந்தவங்களோட எல்லாம் பெரிய நட்பெல்லாம் கிடைக்கும். அது வந்து மனக்குழப்பம் தரும்பாங்க. அதை தாண்டி இந்த விஷயங்கள் நட்பலனாக தருவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து சுயசாரத்தில் ராகு நின்ட்டார் அப்படின்னா கூட சந்திரன் நின்றுச்சு அப்படின்னா ஒரு சில நேரங்கள் அவயோகத்தை ஒரு சில விஷயங்களில் கடுமையாக பேசுறது பிடிக்கிறது மாதிரி கோவம் எமோஷ்னல் ஆகிற மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் கூட வார்த்தைகளில் கொஞ்சம் கடுமையாக பேசுவாங்கன்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருந்தாலும் கூட மற்ற விதங்கள் யோகா அமைப்புகளுக்கு அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இப்படி பேசிட்டே போகலாம் கும்பராசியை. அடுத்து வரக்கூடிய 3 வருஷங்கள் இவர்கள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய நிலை கொஞ்சம் மெல்ல மெல்ல வரும். இனி மெல்ல மெல்ல வளர்ச்சி நோக்கி போவாங்க. 3வது இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகும்போது இன்னமும் அதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு பெரிய அமைப்பு இருக்குது. இந்த 3 வருஷம் வந்து குரு வந்து ஹெல்ப் பண்ண போகிறார். 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி குரு பார்வை ஹெல்ப் பண்ண போகுது. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் பெரிய அளவுக்கு இவங்களை பாதிக்கிறதுக்கான இதாக இல்லாமல் நிதானப்படுத்தும். என்ன அப்படின்னா கேது பார்வை வந்து இந்த ராசியை நிதானப்படுத்தும். ஏற்கனவே நிதானமானவங்க இன்னும் நிதானப்படுத்திருக்கும். ஏற்கனவே யார் துரோகிகள், யார் நல்லவங்க, யார் உண்மையான உறவுகள், இத்தனை உறவுகள் இருந்தாலும் எனக்கு இழப்புகள் யாருனால என்ன, இந்த பணம் இருந்தால் இந்த சமுதாயம் எப்படி மதிக்கும் மதிக்காதுங்கிறதெல்லாம் அடையாளம் காட்டுவதற்கு ராசிநாதன் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தியிருப்பார். அந்த பக்குவத்தை கொடுத்துட்டார், இனி செல்வாக்கை கொடுப்பார்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.